KCGopianna யூடியூபின் வணக்கம். இது என்னுடைய 58வது ஜோதிட வீடியோ. லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்கள். சரி, கேள்விக்கு வருவோம். ஒரு ஆணுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் அமைவதற்கு காரணம் என்ன? இதுதான் கேள்வி. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட வலுவுள்ள கிரகங்கள் சுக்கிர பகவானுக்கு, அதாவது மனைவி காரகனான சுக்கிர பகவானுக்கு சம்பந்தப்பட்டிருப்பது, ஏழாம் இடத்து அதிபதிக்கு சம்பந்தப்பட்டிருப்பது, ஏழாம் இடத்தில் வலுவான கிரகங்கள் அமர்ந்திருப்பது, மேலும் சுக்கிர பகவானுடன் ராசி பரிவர்த்தனை மற்றும் நட்சத்திர பரிவர்த்தனை அடைந்திருப்பது, ஏழாம் அதிபதியுடன் ராசி பரிவர்த்தனை மற்றும் நட்சத்திர பரிவர்த்தனை அடைந்திருப்பது, ஏழாம் இடத்தை வலுவான கிரகங்கள் பார்ப்பது மற்றும் நிறைய அதிகம் என்ற வார்த்தைக்கு சொந்தமான 11ஆம் இடம் இருக்கிறதல்லவா, அதன் அதிபதி ஏழில் அமர்ந்திருப்பது. ஏன்னா அதிகம் அப்படின்ற ஒருத்தர் வந்து ஏழில் அமர்ந்தா அப்போ ஏழு அதிகப்படுத்தும்ல, அது இதெல்லாம் காரணம் என்றால் மேலும் ஒரு காரணம் இருக்கிறது. இதுதான் முக்கியமான காரணம். இதையெல்லாம் உள்ளே விடுவது என்பது ஒன்று இருக்கிறது அல்லவா? அதாவது ஊசி இடம் கொடுத்தால்தான் நூல் செல்லும் என்று இருக்கிறது. அப்பொழுது அந்த ஊசி போன்று இடம் கொடுப்பது யார் என்றால் இரண்டாம் பாவம், கதவு, வாசல். இந்த இடம் சரியாக இருந்தால், செக்யூரிட்டி சரியாக இருந்தால் எந்த காம்பினேஷனும் ஒன்றும் செய்யாது. எத்தனை மனைவிகள் இருக்கும் காம்பினேஷன்கள் இருந்தாலும் எதுவும் செய்யாது. அப்பொழுது இரண்டாம் இடம் வலுவாக இருக்க வேண்டும். அது பலவீனமாக இருந்தால் இந்த பிரச்சனை வரும். அடுத்தது லக்னாதிபதி. சரி, இரண்டாம் இடம்தான் அப்படி. இந்த லக்னம் என்கின்ற இவருடைய கெப்பாசிட்டி எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் அது வலுவாக இருக்க வேண்டும். சுபகிரகங்கள் பார்க்க வேண்டும். லக்னத்தையோ லக்னாதிபதியையோ சுபகிரகங்கள் பார்க்க வேண்டும். இப்படி இதுவும் இல்லாமல் இந்த லக்னாதிபதி போய் எட்டில் அமர்ந்து விட்டால், எட்டில் மறைவு ஸ்தானம்.
ஒவ்வொரு பாவத்திற்கும் ஏழாம் பாவம் அதன் எதிர்த்தட்டு என்று சொல்லலாம். தராசில் எதிர்த்தட்டு இருக்கிறது அல்லவா, அது போன்று. லக்னம் நான் நாங்கள் என்றால் அதற்கு ஏழாம் இடம் நீ நீங்கள் என்று வரும். லக்னத்திற்கு இரண்டாம் பாவம் உள்ளே என்றால் இரண்டாம் பாவத்திற்கு ஏழாம் பாவம் லக்னத்திற்கு எட்டாம் பாவம் அது வெளியே என்று வரும். அது மூன்றாம் பாவம் பக்கம் என்றால் லக்னத்திற்கு பக்கம் என்றால் 3க்கு 7 ஒன்பதாம் பாவம் லக்னத்திற்கு தூரம் என்று வரும். அதாவது ஆப்போசிட்டாக இருக்கும். லக்னத்திற்கு நான்காம் பாவம் சுகஸ்தானம் சுகம் என்று சொன்னால் அதற்கு ஏழாம் பாவமான பத்தாம் பாவம் லக்னத்திற்கு பத்தாம் பாவம் வேலை என்று வரும். சுகம் இருந்தால் வேலை செய்ய முடியாது, வேலை செய்யும் பொழுது சுகம் இருக்காது. லக்னத்திற்கு ஐந்தாம் பாவம் ஆசை என்று வரும். அதற்கு ஏழாம் பாவமான 11ஆம் பாவம் அதை நிறைவேற்றும் இடத்தில் இருக்கும். நிறைவேற்றிவிட்டால் ஆசை காலி ஆகிடும், நிறைவேற்றான்னா ஆசை அப்படியே இருக்கும். லக்னத்திற்கு ஆறாம் பாவம் அது செய்யும் சேட்டையில் அதற்கு ஏழாம் பாவமாக இருக்கக்கூடிய 12ஆம் பாவத்தில் எதுவும் நடக்காது. 12ஆம் பாவத்தில் எது நடக்கும் என்றால் தூக்கம், இல்லற சுகம், விரயம், அப்படி அந்த மாதிரி ஆன்ம சுகம் எல்லாம் கூட இருக்குது. இப்போது ஒரு ஆறாம் பாவத்துக்கு ஏழாம் பாவம் 12ஆம் இடம். ஆறாம் பாவத்தில் நோய், எதிரி, கடன் இதெல்லாம் இருக்கிறவங்கக்கிட்ட வெற்றி கூட இருக்குது. இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு தூக்கம் வருமா, நிம்மதி இருக்குமானா இருக்காது. ஏன் வெற்றி இருக்கிறவங்கக்கிட்ட நிம்மதி இருக்காதான்னா நம்ம இந்த இடத்த தக்க வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. மறுபடியும் அவங்க டென்ஷன் ஆகிடுவாங்க, ஆட்டோ டென்ஷன். அப்போ அது ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் வந்து இதுக்கு காரணம். இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். லக்னம் விருச்சிக லக்னம், ஏழாம் அதிபதி ரிஷபம், அதிபதி சுக்கிரன், மனைவிக்காரகனும் சுக்கிரன் தான் ஆண்களுக்கு. அப்படி பார்க்கும்பொழுது எல்லாமுமாகி இருக்கிறார் இந்த சுக்கிர பகவான். இவர் மேஷத்தில் முதலில் இருக்கிறார். இவருக்கு அடுத்தது குரு பகவான் இருக்கிறார், அவருக்கு அடுத்தது சூரிய பகவான், அவருக்கு அடுத்தது கேது பகவான். இந்த இடத்தில் சுக்கிர பகவான் அஸ்வினி நட்சத்திரம் கேது நட்சத்திரத்தில் உள்ளார். கேது பகவான் பரணி நட்சத்திரம் சுக்கிரனி நட்சத்திரத்தில் உள்ளார். எனவே அவர் இங்கு வந்து இவர் அங்கு போய்விடுவார். அதாவது கேது இருக்கும் இடத்தில் சுக்கிரன் வந்து விடுவார், சுக்கிரன் இருக்கும் இடத்திற்கு கேது சென்று விடுவார். இப்பொழுது சுக்கிரனை நோக்கி சூரியன் வருகிறார். எனவே சூரியன் சுக்கிர பகவானோடு சம்பந்தப்பட்டு வலிமை பெற்றிருக்கிறார், உச்சமாக இருக்கிறார். எனவே இவரே ராசியையும் நட்சத்திரத்தையும் கொடுப்பார். எப்பொழுதுமே 9 கிரகங்களில் ராகு கேதுவிற்கு வீடு கிடையாது. மீதம் இருக்கும் 7 கிரகங்களில் குருவிற்கும் சூரிய பகவானுக்கும் இருக்கும் ராசியில் அவர்களுடைய நட்சத்திரம் இருக்கிறது. ஆனால் மற்றவர்களுக்கு, அதாவது சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி இவர்களுக்கு அவர்கள் இருக்கும் ராசியில் அவர்களுடைய நட்சத்திரம் இடம்பெறாது. இது ஒரு அமைப்பு. இப்போ குருவிற்கு பார்த்தால் தனுசில் எதுவும் அவர் நட்சத்திரம் இல்லை, புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இல்லை. ஆனால் மீனமும் அவருடைய வீடு, அதில் புரட்டாதி 4ஆம் பாதம் இருக்கிறது. அதே போன்று இங்கு சூரிய பகவான் சுக்கிர பகவானை நோக்கி வருகிறார். இப்பொழுது ராசியை கொடுப்பார். சிம்ம ராசி, ஒரே ஒரு ராசி தான் அவருக்கு. அதில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் இருக்கிறது. அது உத்தர நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். எனவே இவருடைய முதல் மனைவி உத்தரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசியை உடையவர். இந்த விவாகம், இந்த வாழ்க்கை மனமுறிவு ஏற்பட்டு விடுகிறது. இது முடிந்தது. அதற்கு அடுத்தது சுக்கிர பகவானுடைய ரிஷப வீட்டில், அதாவது லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் சந்திரன் உச்சமாக இருக்கிறார். அவரை இந்த இடத்துல எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே அந்த சந்திர பகவானுடைய ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி இருக்கிறது அல்லவா, சுக்கிர பகவானுடைய வீடு, அந்த இடத்தில் இன்னொரு மனைவி வருகிறார். அதாவது ரோகிணி நட்சத்திரமுடைய ரிஷபராசி உடைய அந்த பெண்மணி வருகிறார். அதுவும் மனமுறிவு ஏற்பட்டு விடுகிறது. சரி, இதற்கு அடுத்தது அதே சந்திர பகவான் உச்சமாக இருக்கிறார். பக்கத்தில் புதன் பகவான் இருக்கிறார். லக்னத்திற்கு 11ஆம் இடம் அதிகம் நிறைய என்று சொன்னோம் அல்லவா, அந்த கன்னி ராசி புதனுடைய ராசி, அதற்குள் இருக்கும் அஸ்த நட்சத்திரம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம். இது மூன்றாவது மனைவியின் விவரம். எனவே இப்பொழுது எல்லாம் முடிஞ்சு விட்டது, வேற ஒன்றும் இல்லை, உள்ள எல்லாம் பாத்திரம் காலி. அதனால் இந்த மூணும் வந்திருக்கு. இதற்கு காரணம் என்ன என்றால், 4ஆம் அதிபதி விருச்சக லக்னத்திற்கு 4ஆம் அதிபதி கற்புஸ்தானம் இல்லையா, அது கூட பாதகஸ்தானத்தில் போயிடுச்சு, பாவத்தில் 8ல் மறைஞ்சு போச்சு. ஸோ இந்த இடத்துல அதை பற்றி இவருக்கு ஒரு பெரிய விஷயம், ஒரு மோட்டிவேஷன் இல்லைன்னு அர்த்தம். கற்பு அப்படிங்கிற விஷயம், அதாவது அப்படி சொல்ல முடியாது. இந்த இடத்துல எப்படின்னா அது சம்மந்தமான நினைக்கக்கூடிய வாழ்க்கை முறை இல்லை. வேறு அதெல்லாம் டேக் it ஈஸின்னு எடுத்திருக்காரு. அது ஒரு இவருன்னு கிடையாது. இந்த 4ஆம் அதிபதி அப்படி இருந்தால் அந்த மாதிரி தோணும்.
அது ஒரு விஷயம். அது இன்னொன்று, ரெண்டாம் அதிபதி வந்து யார், குரு இவருக்கு, அவர் வந்து 6ல் அஸ்தங்க அடைஞ்சிடுறார். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தா அதுவும் சரியில்லாமல் போயிடுது. இப்போ லக்னாதிபதியே 8ல் மறைஞ்சிருக்கார். இப்போ என்ன பண்ணுறது? நன்றி.